இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்து விடக்கூடாது என்று எண்ணியவர். இது வந்து இந்த லைன் உங்களுக்கு தொடரும் தொடரால் குறிக்கப்படுபவர், தொடரால் அறியப்படுபவர், அந்த தலைப்பு கீழே இந்த வினா வரும். விழிகள். அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, பத்தாம் வகுப்புல இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய உரைநடை உலகம், அதில் தமிழ் சொல்வளம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த யூனிட், இந்த பாடத்தை தான் பார்க்க போகிறோம். தமிழ் சொல்வ இந்த இதில் உங்களுக்கு எப்படி பார்க்க போகிறோம்னா, இந்த லெசனை படிச்சுட்டு இதில் என்ன மாதிரியெல்லாம் படிக்கும்போதே உங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, இது எந்த தலைப்பு கீழே அந்த கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துடலாம். புக் ஒரு சிலர்கிட்ட புக் இருக்கும், ஆனாலும் அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பீங்க. ஒரு சிலர்கிட்ட புக்கு கூட அது கரெக்டாக இருக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். தமிழ் சொல்வளம், இந்த நூலுடைய ஆசிரியர் யார்? தேவநேய பாவாணர். அப்போ இந்த எடுத்தோன்னையுமே உங்களுக்கு இது வந்து நூல் நூலாசிரியர், அதுக்கு இந்த இந்த அந்த தலைப்பில் உங்களுக்கு இது கேட்கலாம். அப்போ தமிழ் சொல்வளங்கிற நூலின் ஆசிரியர் யாருன்னா தேவநேய பாவாணர். அடுத்து பாருங்க, நான் நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்க, இதையும் நீங்கள் படிக்கணும். ஏன்னா இதிலிருந்தும் கேள்விகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். அப்போ இது இந்த இது உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா, தொடர்பும் தொடர்பால் அறியப்படுபவர் உங்களுக்கு இரண்டாவது தலைப்பாக இருக்கும். அந்த இதுக்கு உங்களுக்கு இது பயன்படும். அப்போ நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யாருன்னா மகாகவி பாரதியார். அடுத்து பாருங்க, கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கு இடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். என்ன வளம் இல்லை என்று எண்ணத்தக்கவாறு பல்வேறு சிறப்பியல்புகளை கொண்டு இலங்குகிறது நம் செந்தமிழ் மொழி. அனைத்து வளமும் உண்டென்று விடை பகர்கிறது தமிழ் சொல்வளம். தமிழ்ல எல்லா வளையும் வளமுமே இருக்கு அப்படின்னு இந்த தமிழ் சொல்வளத்துல சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்புறம் இந்த இதுல பார்த்துட்டோம்னா, தம் சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில் தலை சிறந்ததாகும். சொல்வளம் அப்படிங்கிறது இலக்கிய செம்மொழிகள் எல்லாருக்குமே வந்து பொதுவாக இருக்கக்கூடியதான், அதுல தமிழ் தான் தலை சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது தமிழில் உள்ள ஒரு பொருட் பல சொல் வரிசைகள் அவற்றில் இல்லா குறையை எந்த தமிழ் தமிழ் அறிஞருக்கும் மிக தெளிவாக தோன்றும். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் இல்லாத மற்ற திராவிட மொழிகள் எதுலேயுமே வந்து இந்த ஒரு பொருட் பல சொல் வரிசை அப்படிங்கிறது இல்லை, அதனால தமிழறிஞர்களுக்கு அது ஒரு பெரிய குறையா தோணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்ல மட்டும்தான் இருக்கிறது சிறப்பு சொல்லியிருக்கு. அடுத்தது, தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமன்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாகவும் கருதப்படும் சொற்களும் வந்து தமிழ்ல இருக்குது. தெலுங்கு கன்னடத்துல பயன்படுத்தக்கூடிய சொற்களும் கூட தமிழ்லையும் இருக்குது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா கால்டுவெல். கால்டுவெல் இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் வந்து கால்டுவெல்.
அப்போ இதுவும் உங்களுக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். இது நூல் நூலாசிரியர்கள் எப்படி கேட்பாங்கன்னா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அந்த நூலை எழுதியவர் யாருன்னா கால்டுவெல். இது T N P S C அடிக்கடி கேட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அடுத்து இதில் என்ன, இந்த பாடத்தில் தமிழ் சொல் வளத்தை பல துறைகளிலும் காண காணலாமேனும் இங்கு பயிர் வகை சொற்கள் மட்டும் சிறப்பாக எடுத்துக்காட்டப்பட்டுள்ளது. இந்த பாடத்தில் உங்களுக்கு பயிர் வகைகளுக்கு என்ன மாதிரியெல்லாம் சொற்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிருக்கு அடி ப பயிரோட அடிப்பகுதியிலிருந்து நுனிப்பகுதி வரைக்கும் பல்வேறு வகையான பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இதில் பார்க்குறோம். அப்போ நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்க எதுக்கு இதை இந்த இதையெல்லாம் படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு அந்த கொஸ்டின் வரும். நிறையா பேர் ப இதை ஸ்கிப்பும் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா, பிழை திருத்தங்கிற தலைப்பு உங்களுக்கு இருக்கும். அந்த பிழை திருத்தத்துக்கு இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இதை பாருங்க, அடிவகை அப் இதையும் நீங்கள் படிக்கணும். அடிவகை அப்படின்னா ஒரு தாவரத்தோட அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் தான் வந்து இங்கே அடிவகை. என்ன மாதிரியெல்லாம் அடி அந்த ஒரு தாவரத்தோட அடிப்பகுதியவே எந்த மாதிரியெல்லாம் தமிழில் சொல்லியிருக்கிறோன்னு பாருங்கள். தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு அல்லது தட்டை, களி, களி, களை, அடி, இந்த மாதிரி பெயர்கள் கொடுத்துருக்கோம். இந்த அதனோட அடிப்பகுதி தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ தாள் அப்படின்னா நெல், கேழ்வரகு இதனுடைய அடிப்பகுதியை வந்து தாளுனும், கீரை, வாழை இதை வந்து நீங்கள் டக்குன்னு சொல்லுவீங்க, கீரைத்தண்டு வாழைத்தண்டுன்னு சொல்லுவோம். அடுத்தது மிளகாய் செடி, அதே மாதிரி நெட்டி, இது உங்களுக்கு அதிகமாக நம்ம பயன்பாட்டில் இல்லை. கோல் அப்படிங்கிறது கோல் சொல்லுவோம், ஆனால் மிளகாய் செடி, நெட்டி செடி இதுக்கெல்லாம் தான் இதனோட அடிப்பகுதியை கோல் அப்படின்னு தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி குத்துச்செடி, புதர் இதனுடைய அடிப்பகுதியை தூருனும், தட்டு அல்லது தட்டை அதனோட அடிப்பகு அதுக்கு வந்து அது வந்து எதுக்கு சொல்லுவோம்னா கம்பு, சோளம் அதனோட அடிப்பகுதியை தட்டை அப்படி இல்லாட்டி தட்டு அப்படி கம்பந்தட்டை, சோளத்தட்டை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு கம்புங்கோல், சோளக்கோல்னு கொடுத்துருந்தாங்கன்னா பிழை திருத்தத்தில் நீங்கள் மாற்றி கம்பந்தட்டு, சோளத்தட்டு இல்லை தட்டை இந்த மாதிரி தான் போடணும். அதே மாதிரி கரும்போட அடிப்பகுதியை களினும், மூங்கிலின் அடிப்பகுதியை களைனும், புளிய மரம், வேப்ப மரம் அதனோட அடிப்பகுதியை அடின்னு சொல்லியிருக்கோம். அது அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கிளை பிரிவுகள். இப்போ தாவரங்களோட அடிப்பகுதியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள் வந்து இங்கே கிளை பிரிவுகளில் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு மரத்தை அப்படியே ஒரு வேப்ப மரத்தை உங்கள் கண்ணுக்கு முன்னாடி இமேஜின் பண்ணி கொண்டு வந்துருங்க. இப்போ வேப்ப மரத்தோட அடிப்பகுதி, அந்த அடிப்பகுதியை அடின்னு தான் சொல்கிறோன்னு சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது அதுக்கு அந்த அடி பெரிய பருத்து இருக்கிற அந்த அடிப்பகுதியிலிருந்து உங்களுக்கு பிரியும் பாருங்க ரெண்டு தான், அது வந்து கவை அப்படின்னு சொல்கிறோம். அடிமரத்து நின்று பிரியும் மாபெரும் கிளையை வந்து கவைனும், அதுக்கு அடுத்தது அந்த கவையிலிருந்து பிரிஞ்சு போகிறது தான் நம்ம கொம்பு அப்படின்னு சொல்லுவோம். கொம்பு இல்லைன்னா இன்னொரு பேர் கொப்புன்னு சொல்கிறோம். அந்த கொம்புலேருந்து மறுபடியும் பிரிஞ்சு இன்னும் கொஞ்சம் சிறுசாக போகும், அந்த கொம்பு கூட கொஞ்சம் சிறுசாக இருக்கும், அதை கிளைன்னு சொல்லுவோம்.
அந்த கிளையிலிருந்து பிரிஞ்சு வர்றது சினைனும், சினையிலிருந்து பிரிஞ்சு வர்றது போத்து அப்படின்னு சொல்லுவோம். அந்த போத்துலேருந்து பிரிஞ்சு போகிறத குச்சி, குச்சு அப்படின்னும், அந்த குச்சிலிருந்து பி பிரியறத இணுக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த வேப்பந்தழை ஒரு இது இணு இணுக்குன்னா அந்த ஒரு ஒரு லீவ்ஸில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பத்துக்குள்ளே இருக்கும், அதுதான் வந்து இணுக்கு. அந்த இப்போ கருவேப்பிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இணுக்கு இல்லை குச்சு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு குச்செது இணுக்கெது அதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக ஞாபகம் வந்துடும். அடுத்தது பாருங்கள், அந்த கா அப்பதான் இந்த இப்போ நம்ம ஒரு மரத்தோட அடிப்பகுதியும் கிளைப்பிரிவுகளையும் பார்த்தோம். இதுவே காஞ்சு போச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பேர் அப்படின்னு வழங்குறோம்னு பாருங்க. சுள்ளி அப்படிங்கிறது காய்ந்த குச்சு இல்லாட்டி குச்சிக்கு காஞ்சு போன குச்சியைத்தான் சுள்ளி, குச்சியைத்தான் சுள்ளின்னு சொல்லணும். விறகு அப்படிங்கிறது அந்த காய்ந்து போன சிறு கிளைகளை வந்து விறகுன்னு சொல்லணும். அப்புறம் இது வெங்களி அப்படிங்கிறது காய்ந்த களி. அதை களிங்கிறது என்னன்னு பார்த்தோம், கரும்போட அடிப்பகுதியை தான் களின்னு பார்த்தோம். அப்போ வெங்களிங்கிறது அந்த காஞ்சு போன கரும்போட அடிப்பகுதியை வெங்களி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். கட்டை அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லணும்னா காஞ்சு போன கொம்பு, கவை, அடி, இந்த எல்லாமே வந்து கட்டைன்னு தான் சொல்கிறோம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்கும். அப்புறம் இந்த குச்சி சுள்ளின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் முறிஞ்சிரும். விறகு கொஞ்சம் இந்த கட்டைக்கு விட கொஞ்சம் இலகுவாக இருக்கும், சுள்ளிக்கு விட ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி பார்த்துக்கோங்க. அடுத்தது இலை வகை பாருங்க. தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்கள் என்னெல்லாம் பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு பிழை திருத்தத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ புளிய மரம், வேப்ப மரம் அதனுடைய இலையை வந்து இலைனே தான் சொல்லணும். அடுத்தது நெல், புல் அதுக்கெல்லாம் நாம் என்னன்னு சொல்லணும், தாள்னு சொல்லணும். இந்த தாள் நம்ம முன்னாடியும் பார்த்தோம். அடுத்தது தோகை. தோகைங்கிறது சோளம், கரும்பு அதனோட இலையை வந்து சோளத்தோகை, கரும்பு தோகை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது தென்னை மரம், பனை மரம்னா அதனுடைய இலை என்னன்னு சொல்லுவோம், ஓலை. கரெக்டு. அடுத்தது காய்ந்த தாளும் தோகையும். காஞ்சு போன தாளையும் தோகையும் என்னன்னு சொல்கிறோம்னா சண்டு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த தாள் தோகைங்கிறது எதுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறோம், நெல் புள்ளியும் தாளுனும், சோளத்தையும் கரும்பையும் தோகைன்னு சொன்னோம். அப்போ அந்த ரெண்டு இதும் காஞ்சு போச்சுன்னா அந்த தாளும் தோகையும் சண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது சருகுனா காய்ந்த இலை. இந்த காஞ்சு போன இலைகள் எல்லாமே வந்து சருகு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க கொழுந்து வகை. தாவரத்தோட நுனிப்பகுதிகளை வந்து குறிக்கும் சொற்கள் வந்து கொழுந்து வகைக்கு கீழே கொடுத்துருக்காங்க. இப்போ துளிர் அல்லது தளிர் அப்படின்னா அந்த அரும்பு விட்டு வருதுங்களா, அதை சொல்லுவோம். நெல், புல் அதனோட கொழுந்தை வந்து துளிர் அல்லது தளிர்னு சொல்லணும். முறி அல்லது கொழுந்து அப்படின்னு எதுக்கு தான் சொல்லணும்னா புளி மரம், வேப்ப மரத்தோட அந்த கொழுந்து, வேப்பங்கொழுந்து சாப்பிட்டா அதாவது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த இது. அப்போ புளி, வேப்பு இதுக்கு மட்டும்தான் முறி அல்லது கொழுந்துன்னு சொல்லணும். அதே மாதிரி கரும்பு, சோளம், தென்னை, பனை இதனோட கொழுந்தை வந்து குருத்து.
சோளக்குருத்து வந்திருக்குது, கரும்புங்குருத்து, தென்னை குருத்து, பனங்குருத்து இப்படி படிச்சிருக்கோம். அடுத்தது கரும்போட நுனிப்பகுதியை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா கொழுந்தாடை. கரும்போட நுனிப்பகுதிக்கு கொழுந்தாடைன்னு பேர். கரும்போட அடிப்பகுதிக்கு என்ன பேர்? களி. ஓகே, அடுத்தது பாருங்க, பூவின் நிலைகள். பூவின் நிலைகளை வந்து பூவின் நிலைகளை மொத்தமாக ஏழு நிலைகள் வந்து நம்ம ஆறாம் வகுப்புல படிச்சிருக்கோம், முதல் பருவத்தில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஜென்ரலாக ஒரு அஞ்சு நிலை மட்டும் கொடுத்துட்டாங்க. அரும்பு அப்படிங்கிறது பூவோட தோற்ற நிலை. மொத்தமாக அந்த ஏழு நிலையும் சொல்கிற பாருங்க. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இதுதான் வந்து பூவோட ஏழு நிலைகள். இதில் அரும்பு அப்படிங்கிறது பூவோட தோற்ற நிலை. போது அப்படிங்கிறது பூ வந்து விரிய தொடங்கும் போது இருக்கிற நிலையை போது அப்படின்னு சொல்கிறாங்க. மலர், அலர் அப்படிங்கிறது பூவோட மலர்ந்த நிலையும், வி அப்படின்னா மரஞ்செடியிலேருந்து பூ கீழே விழுந்த நிலையை வீணும், பூ செம்மல் அப்படிங்கிறது பூ வாடின நிலையும் குறிக்குதுன்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது இந்த யார் இவன் கொடுத்துருக்காங்க, இதுவும் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு இந்த இதுகளில் பார்த்துட்டீங்க பூவின் நிலையில் ஏதாவது ஒன்று அரும்பு அப்படிங்கிறது எதை குறிக்குது அந்த மாதிரியும் மேட்சிங் கூட உங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்து யார் இவர்? இங்கே தமிழ் ஆசிரியர், நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர், சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார். இங்கே யாரை சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ப பேராகிராஃப் படிச்சுட்டு பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்திருப்பவர். அப்போ திருவள்ளுவர் தவ தவச்சாலையை அமைத்தவர் யாருன்னு கேட்கலாம். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கிக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர். தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர். இது எல்லாமே ஒருத்தரை தான் குறிக்குது. இப்போ படிக்கிறது எல்லாமே இது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரா தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவரை தான் இந்த இதை சொல்லுது, இந்த பேராகிராஃபில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்து விடக்கூடாது என்று எண்ணியவர். இது வந்து இந்த லைன் உங்களுக்கு தொடரும் தொடரால் குறிக்கப்படுபவர், தொடரால் அறியப்படுபவர். அந்த தலைப்பு கீழே இந்த வினா வரும். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்து விடக்கூடாது என்று எண்ணியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ் திரு ரா இளங்குமரனார் அவர்தான். அதுக்கு அடுத்தது தமிழ் தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். இன்றளவும் இவ்வாறு எழுதி தமிழுக்கு தனிப்பெரும் புகழை நல்கி வருபவர். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் வரும். திருவிக்கா ஆன்சர் வர மாதிரியும் கொஸ்டின் கேட்கலாம். இப்போ தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யாரு? திருவிக்கா, அதாவது திருவி கல்யாண சுந்தரம். திருவிக்காவோடைய அடைமொழி என்னன்னு கேட்டாங்கன்னா தமிழ் தென்றல்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் கண்களை மூடியபடி எழுதும் ஆற்றலை பெற்றவர் யாருன்னா தமிழ் தென்றல் திருவிக்கா. த அப்போ அதே மாதிரி இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரா இளங்குமரனார். இவர் திருவிக்காவை திருவிக்கா வந்து கண்களை மூடிட்டு எழுதுகிற ஆற்றல் பெற்றிருந்த மாதிரியே அவரை பார்த்து இவர் கற்றுக்கிட்டதுனால கற்றுக்கொண்டவர் ரா இளங்குமரனார்னு சொல்லணும். அடுத்தது இன்றளவும் இவ்வாறே எழுதி தமிழுக்கு தனிப்பெரும் புகழை நல்கி வருபவர் தமிழ் திரு ரா இளங்குமரனார். அடுத்து இவர் எழுதின நூல்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இலக்கண வரலாறு, தமிழ் இசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கல உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் மர தமிழ் மரபு உரை, காக்கை பாடினிய உரை, உரை உரைன்னு நிறையா முடியுது. தேவநேயம் முதலியன இவர்தம் தமிழ் பணியை தரம் உயர்த்திய நல்முத்துக்கள். இவர்தான் வந்து உலக பெருந்தமிழர் தமிழ் திரு ரா இளங்குமரனார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இவர் எழுதின நூல்கள் எல்லாம் இதுவும் கொடுத்துருக்குங்காட்டி இதையும் ஒரு தடவை படிச்சுக்கோங்க. அவர் என்னென்ன எழுதிக்கிறாரு? இலக்கணத்துக்கு வரலாறு எழுதிக்கிறாங்க, தமிழ் இசைக்கு ஒரு இயக்கத்தை வச்சிருக்கிறாரு, தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கல உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபு உரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம், இதெல்லாம் வந்து இவருடைய பணி பணியை வந்து தரம் உயர்த்திய நல்முத்து, அதாவது நூல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பிஞ்சு வகை பார்த்துடலாம். பிஞ்சு வகையில் தாவரத்தோட பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். பூம்பிஞ்சு அப்படின்னா பூவோடு கூடிய இளம் பிஞ்சை வந்து பூம்பிஞ்சுனும், அந்த வெறும் கா இளங்காயாக இருக்கிற அந்த பூ வந்து விழுந்ததுக்கப்புறம் சின்ன பிஞ்சாக இருக்கிறத பிஞ்சு, அதாவது இளம் காய பிஞ்சு அப்படின்னும் சொல்லுவோம். அப்புறம் மாம்பிஞ்சு, மாம்பிஞ்சு இருக்கிறத நாம் மாம்பிஞ்சுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் தமிழில் வடு அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குது. இப்போ பிழை திருத்தத்தில் மாம்பிஞ்சா மா வடுவான்னு கேட்பாங்க. அப்போ மா வடுங்கிறத நீங்கள் டிக் அடிக்கணும். அதே மாதிரி மூசு அப்படிங்கிறது உங்களுக்கு எதற்கு இருக்குன்னா பலாப்பழத்தோட பிஞ்சை குறிக்கிறது மூசு, எல் பிஞ்சை குறிக்கிறது கவ்வை, குறும்பை அப்படிங்கிறது தென்னை பனை இதனோட இளம் பிஞ்ச குறும்பைனும், சிறு குறும்பையை வந்து முட்டுக்குறும்பை அப்படின்னு சொல்லுவோம். அந்த தென்னை பனையுடைய சிறு குறும்பையாக இருந்துச்சுன்னா அதை முட்டுக்குறும்பைன்னு சொல்கிறோம். அப்புறம் இளநீர்னா உங்களுக்கு தெரியும், முற்றாத தேங்காய்க்கு தான் இளநீர்னு பேர். இளம்பாக்குங்களுக்கு வந்து நுழாய் அப்படின்னு தான் சொல்லணும். இளநெல்லை வந்து கருக்கல்னு சொல்லுவோம். வாழை பிஞ்சுனா கச்சல் தான் கரெக்டு. இது உங்களுக்கு பிழை திருத்தத்தில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இது வரைக்கும் பார்க்கலாம். இன்னும் இந்த லெசன்லேயும் இன்னும் ரிமைனிங் ரெண்டு பேஜ் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.